பேக்.
நான் பேக் இடும்பன்கோவில் யூத் கிளப்புக்கு தந்திருக்கணும் என் சார்பில்.
அடுத்ததாக திரு ரூபேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
உதிர தானம் எனும் புனித பாயம் உயிர் காக்கும்.
அந்த பாய் ஃப்ரெண்ட் ஒரு நாள் ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பணும். நேற்று இரவு எஸ்எம்எஸ் அனுப்ப இல்லையா?
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு தனியாக தான் இருக்கிறேன். கேஜியாவோட எடுக்கல வீடியோ. ஏன்னா நான் ஒரு இடத்த போக போகிறேன். அவள் கூட்டிக் கொண்டு போக முடியாத சுச்சுவேஷனில் இப்போ நான் தனியாக தான் போக போகிறேன். இன்றைக்கு என்ன நாள்னு சொன்னால் குருதி கொடையாளர்கள் தினம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் முதல்ல வீடியோ ஒன்று போட்டிருப்போம், ரத்த தான முகாம் எல்லாம் நடத்தி. அந்த வகையில் நாங்கள் அது 4-5 வருஷமாக தொடர்ந்து நடத்துகிறோம். அதை ஒரு கௌரவிக்கும் முகாமாக எங்களுக்கு யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் இருந்து குருதி கொடையாளர்கள் தினத்துக்காக எங்களுக்கு ஒரு அழைப்பு ஒன்று தந்திருக்கணும். இன்றைக்கு ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, வாங்கணும்னு சொல்லி ஒரு அழைப்பு ஒன்று தந்திருக்கணும். அங்கே தான் போக போகிறோம். அங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியலை. போய் பார்ப்போம் என்னென்ன நடக்குது, ஏன் எங்களை வர சொல்லியிருக்கோம்னு சொல்லி போய் பார்ப்போம். இது முதல் நல்ல வடிவாக இருக்கிறது. இப்போ நான் அந்த சதுரமாக கட் பண்ணி நான் அதால் கொஞ்சம் வடிவில்லாமல் கிடக்கு. இனி இது வளர்ந்துச்சுன்னா கொஞ்சம் வடிவாக வந்துடும். பாருங்கள், அப்படியே நேராக கட் பண்ணி இருக்கிறபடியே அதை கொஞ்சம் வடிவில்லாமல் இருக்குது. இதை நீ தழுத்துச்சுன்னா வடிவாக வந்துடும். வடிவாக வரைக்கும் காட்டுறேன். இதுதான் எங்களுக்கு வந்த இன்விடேஷன். பார்த்தீங்கன்னு சொன்னால் டொனேட் இன்றைக்கு இரத்த தான கொடையாளர்கள் தினமா, ரத்தம் கொடையாளர்கள் தினம் ஆகையால் இன்றைக்கு வர சொல்லியிருக்கிறோம். மிஸ்டர் சக்திதாசன் எனக்கு அழைப்பு தந்ததை நினைத்து நான் பெருமை அடைகிறேன்.
உங்களை கௌரவிக்க போயினோமா?
என்னன்னு தெரியல. பிராந்திய வைத்தியசாலை யாழ்ப்பாணம் வர சொல்லியிருக்கிறோம்.
அப்படித்தான் இருந்தது.
யாழ்ப்பாணத்துக்கு.
இங்கே இருக்கு. இது இங்கே தான் வர சொல்லி.
Teaching hospital.
ஓ.
28 காலை 9 மணி.
குருதி கொடையாளர் கௌரவிப்பு நிகழ்வு.
பயிற்சி கல்லூரி மண்டபத்துக்கு வர சொல்லியிருக்கிறோம். பாப்போம் அங்கே என்ன நடக்குதுன்னா. அங்கே போனால் வீடியோ எடுக்கலாமோ தெரியாது, எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். என்னத்துக்காக நம்மளை வர சொல்லியிருக்கணும்னு நமக்கு தெரியலை. பின்னர் மத்தியானம் லஞ்ச் எல்லாம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். வர சொன்னவ. ஓகே, போய் பார்க்குறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். கேஜியா சொல்லுவோம், நீங்கள் இதுக்கு வரையிலன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா?
எனக்கு வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய தேவை இருக்குது, அதால் நான் போகிறேன். உங்களை மட்டும்தானே இன்வைட் பண்ணினது, நீங்கள் போட்டு வாங்க.
இது ஒரு வேற ஒரு ஃபோனில் இந்த வீடியோ எடுக்கிறோம். அது ஒரு நாளைக்கு
வீடியோவில் வரும்.
இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் இதுதான். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் அது. அப்படியே எங்கேயால பார்த்தீங்கன்னு சொன்னால் தாதியர் நர்சிங் ஸ்கூல், அதாவது தாதியர் பயிற்சி பாடசாலைன்னு சொல்லி சொல்கிறது போல. இது இங்கே தான் நடக்குது உலக குருதி கொடையாளர்கள் தினம். சரி, அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. நல்லா நீட்டாக செய்திருக்காங்களே. இன்னும் ஆரம்பிக்கல, 9:30க்கு தான் ஓப்பனிங்.
அப்போ 9:30க்கு தான் உள்ளுக்கு தான் உள்ளே போய் பார்ப்போம்.
ஜூன் 14 உலக குருதி கொடையாளர் தினம்.
පිළිගැනීමේ නර්තනය ඉදිරිපත් කිරීම සඳහා යාපනය හෙද විදුහලේ
இஷ்யூ பண்ணுற ஒரு மாதம் 1200 பைண்ட் பிளட் நாங்கள் இப்போது இஷ்யூ பண்ணுறோம். எனவே குருதியின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போகின்றது. அவை குருதி கொடையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். குருதி கொடையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்தால் தான் நாங்கள் நோயாளர்களுக்கு தேவையான குருதியை தட்டுப்பாடு இல்லாமல் வழங்க முடியும். ஆகவே தயவுசெய்து எதிர்காலத்திலே ஒழுங்கமைப்பாளர்கள், குருதி கொடையாளர்கள் குருதி மாற்று பிரிவு சேவைக்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அவ்வாறான தங்களுடைய உயிர்க்கலங்களை மிக கடுமையான நோயினால் அல்ல இரத்த இழப்பினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குகின்ற போது அந்த உயிர் மீண்டும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதை நாங்கள் கட்டாயம் கொண்டாட வேண்டும். இங்கே அவர்களை கௌரவிக்க வேண்டும்.
சாலை அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே நீண்ட காலமாக கடமையாற்றிருந்த ஒரு தாதிய உத்தியோகத்தர். இவரும் சரியாக 4 மாதத்துக்கு ஒரு தடவை குருதி கொடை வழங்குகின்றவர். இதுவரை 20க்கு மேற்பட்ட தடவை குருதி கொடை வழங்கி குருதி மாற்று பிரிவு சேவைக்கு ஒத்துழைப்பு வழங்கிய குருதி கொடையாளருக்கு நாங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தோம்.
அப்போ பார்த்தா பிறகு அது சிறப்பு விருந்தினர்னு போட்டிருக்குது. சரி, அடுத்தது இப்போ அப்படித்தான் சொன்னாலும் அந்த 3 4 தினம் கொடுத்தா நான் தானே, அதுக்கு ஏதாவது கிடைக்குமோன்னு பார்த்தேன். அது இந்த சைலண்டாக கொடுக்க இல்லையா? நான் இந்த சில பேர் சைலண்டாக குருதி வழங்கியிருக்கேன். நான் நினைப்பேன் இந்த குருதி எடுக்க கொஞ்சம் கதைச்சு கொண்டு தான் இருப்பேன். இல்லைன்னா பயத்தில் கதைச்சு கொண்டு இருக்கிறேன். அப்போ நினைக்கிறேன் நான் சைலண்டாக இதை வாங்க இல்லைன்ட்டு. சரி, ரெண்டாலும் மிக முக்கியமான பிரச்சனையும் சொல்லணும். டாக்டர் சத்தியமூர்த்தி கதைக்க சொன்னார், மனநோயியல் மருத்துவர். அப்போ இப்போ கனவேர் குழம்பிட்டாங்கன்னா அந்த குருதி கொடையாளருக்கும் மனநோய்க்கும் ஏதாவது தொடர்பு இருக்கும். அதுவும் அடுத்த பயங்கரமான விஷயம். ஏன் வேற டாக்டர் ஒருத்தரும் வராமல் இவே வந்து இவை எல்லாத்தையும் சேர்ந்து என்னத்தை கதைக்கலாம். அண்மையில் ஒரு பெண் பிள்ளை தற்கொலை முயற்சி என்று வந்திருந்தது கேட்டேன், அம்மானு கேட்டேன். அந்த பாய் ஃப்ரெண்ட் ஒரு நாள் ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பணும், நேற்று இரவு எஸ்எம்எஸ் அனுப்ப இல்லையா? எஸ்எம்எஸ் அனுப்ப இல்லைன்னு தற்கொலை முயற்சி செய்யுது. அதை விட முக்கியமானது என்னோட வேலை செய்த மருத்துவர் சொன்னார், சார் நான் எஸ்எம்எஸ் அனுப்புவோம்.
அப்ப இந்த பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா தாழ்வான கணிப்பு, உங்களோட கணிப்பு. உதாரணமா கணிப்புன்னு சொன்னா என்னன்னு டக்குன்னு உங்களுக்கு விளங்காம இருக்கும். சுய கணிப்பு, செல்ஃப் எஸ்டீம். இந்த குருதி கொடை சார்ந்த சொல்ல வேணும் என்றால் மிக முக்கியமான விடயம், எங்களுடைய பிள்ளைகளை 18 வயசுல இருந்து ஒரு குருதி கொடையாளர்களாக உருவாக்கினோம் என்றால், இப்ப தான் ஒரு உபயோகமான வேலை அல்லது மற்றவனுக்கு பிரயோசனமான ஒரு வேலையை செய்தேன் ஒரு ஃபீல் பண்றது மூலம் அவையின் எஸ்டீம், செல்ஃப் எஸ்டீம் பண்றது கணிப்பை நாங்கள் மேம்படுத்த முடியும். அப்படி கணிப்பை மேம்படுத்துறது என்பது நான் நினைக்கிறேன் இளையோருண்ட மிக முக்கியமான பிரச்சனைக்கு தீர்வாக அமைகின்றது.
உதிர தானம் எனும் புனித பாயம் உயிர் காக்கும் இன்னொரு உயிரின் மனித நேயம். உயர்ந்து நாம் ஒன்றி வாழ சற்று உபமிப்போம் மகத்துவ தானம் தன்னை. எதிர்பார்ப்பின்றி ஆபத்துக்களில் சற்றும் எதிர்பாராமல் துன்புறுத்தும் நோய்கள் தன்னை எதிர்பார்ப்பே இன்றி நாம் வழங்கிடும் இரத்த தானம் என்றும் உயிர்ப்புடன் வாழ வைக்குமாம் மனிதத்தினை. இனம் மறந்து மதம் மறந்து ரத்தம் சொல்கிறதாம். இப்பிறவியின் ஏற்றத்தாழ்வுகள் விலகி நாம் தரும் ஒவ்வொரு துளியும் பிற உயிரில் இனம் புரியாத நம்பிக்கையாம்.
4 மாதத்துக்கு ஒரு தடவை இரத்த தானம் செய்து உயிர்காக்கும் பணிக்கு உன்னத பங்களிப்பை செய்திருந்தார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். செயலாளர் அரவிந்தராஜ் அவர்களுக்கு நம்முடைய பத்திரிசியார் கல்லூரியின் முன்னாள் மாணவர், பல இரத்த தான முகாம்களை ஏற்பாடு. இவர் சரியாக 4 மாதத்துக்கு ஒரு தடவை குருதி கொடை வழங்கி வருகின்ற ஒரு வைத்தியர். அவருக்கு இரத்த வங்கியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வகையிலே இரத்த தான முகாம்களை ஏற்பாடு செய்து உயிர்காக்கும் உன்னத பணிக்கு ஒத்துழைப்பை வழங்கி வருகின்ற ஒழுங்கமைப்பாளர்களை நாங்கள் அழைக்க இருக்கின்றோம். அந்த இரத்த தான முகாமை ஏற்பாடு செய்து ஒத்துழைப்பு வழங்கி வருகின்ற பண்டத்தரிப்பு இடும்பன் கோயில் தலைவர் திரு எஸ் சக்திராசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருடைய அந்த சான்றிதழ்களை வழங்க நமது பணிப்பாளர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். அத்துடன் நமது பிரதம விருந்தினரையும் அழைத்து நிற்கின்றேன். அடுத்ததாக திரு ரூபேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். ரூபேந்திரன்.
ஒரு மாதிரி வேண்டி கொண்டு வந்தாச்சு.
ம்.
இது சாப்பாடு தந்து விட்டவன்.
ம்.
ரெடியாக கொண்டு வந்தேன் நான்.
ஏன் நீங்கள் சாப்பிடல?
நான் சரியில்லை, இந்த மனுஷன் சாப்பிடாம எனக்கா வெயிட் பண்ணி துணி மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல.
நல்ல ஆ, இதெல்லாம் தந்தது.
தந்தவ பார்ப்போம். இது ஒரு காட்டு ஒரு சேவையை பாராட்டி ஒரு சான்றிதழ். மற்ற இது வேர்ல்டு பிளட் அது போட்ட அந்த டொனேஷன்.
கொடையாளர் தினம்.
இது கொனஸ்லி மெம்பர் அவார்டு அதை அப்படி சொல்லி கிடக்கு. மிஸ்டர் சக்திதாசன், இடும்பன் கோயில் யூத் கிளப்.
அப்படி அடிச்சிருக்கேன்.
இடும்பன் கோயில் யூத் கிளப்புக்கு தந்திருக்கணும் என் சார்பில். இப்போ நான் என்னன்னு சொன்னால், இது நான் யார் யாருக்கு இதை நான் சொல்கிறேன்னு சொன்னால், எங்களோட பனிப்புலம் மற்றும் வடலியடைப்புலேருந்து வந்தவங்களுக்கு பிளட் டொனேட் பண்ண, பனிப்புலத்துலேருந்து வந்தவ, காலியடி தெற்கில இருந்து வந்தவ, காலியடியில இருந்து வந்தவ, கிழட்டியிலேருந்து வந்தவ, நிறைய இடங்கள்ல இருந்து வந்த எல்லா இளைஞர்களுக்கும், மற்றது எங்களோட இடும்பன் கோயில் இளைஞர்கள் யூத் கிளப்புக்கு, இடும்பன் கோயில் ஞானவேலாயுதர் சுவாமி விளையாட்டு கழக பொடிகள் எல்லாருக்குமே இதை நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லாட்டி இப்படி ஒரு இது எங்களுக்கு நடந்திருக்காது. ஏன்னா இது எல்லாருமே சேர்ந்து செயற்படுற ஒரு விஷயம் நடந்திருக்காது. மற்றது என்னன்னு சொன்னால், நான் இன்றைக்கு கூடுதலாக பார்த்த விஷயம் என்ன சொன்னால், பிளட் டொனேட் பண்ண நிறைய பேர் வந்து இப்படி பண்ணவில்லை. எல்லாமே படித்த படித்த பெரிய பெரிய டாக்டர்ஸ் மாதிரி பெரிய படித்த உத்தியோகத்தர் தான் நிறைய பேர் வந்திருக்கிறான். அந்த நார்மலான ஆட்கள், இந்த படிப்பு அவ்வளாண்டு இல்லாத ஆட்களுக்கு அந்த ரத்த தானத்தை பற்றிய விளக்கம் இல்லாததுல நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் இந்த கூடுதலாக வேற இல்லை. விளக்கம் நிறைய பேர் தெரிஞ்சால் எல்லாருமே வரலாம். இதில் நான் ரத்தம் கொடுத்த நிறைய பேர் பெரிய படித்த ஆட்கள்லாம். ஆகையால் இன்றைக்கு அடுத்ததாக என்னென்னு பார்ப்போம்னு சொன்னால், வீட்டில் ஏதோ தந்திருக்கு. நான் நினைக்கிறேன் அந்த பொண்ணாட போத்துறவு தானே. சில நேரம் அதைத்தான் தந்தோம். இல்லை, ஏதோ பேக். நான் நினைச்சேன் பேக். Okay, okay.
Travelling bag.
Travelling bag ஒன்று தந்திருக்கணுமா? நான் வேறு வேறு எல்லாம் யோசிச்சுட்டேன். ட்ராவலிங் பேக் ஒன்று நல்ல விஷயம். இது எங்களுக்கு கட்டாயம் தேவையான ஒரு பொருள்.
நல்ல பேக்.
கிடைச்சது சந்தோஷம் உண்மையாகவே. இதை நான் மறுபடியும் சொல்கிறேன், எங்களோட ஏரியா, எங்களோட இடும்பன் கோயிலை சுற்றி எங்களை எனக்கு ரத்த தானம் வாங்க ஒரு 50 பேருக்கிட்ட ரத்தம் தந்தவ. அவைக்கும் இந்த ரத்த தானத்துக்காக என்னோட நின்று நிறைய பேர் நிறைய ஏற்பாடுகள் செய்து, காசுகள் ஸ்பான்சர்கள் பண்ணி நிறைய விஷயங்கள் செய்த எல்லாருக்குமே நன்றி. அடுத்த வருஷமும் நாங்கள் செய்வோம்.
ஓகே.
மறக்காம இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடணும்.
ஓகே, பாய்.